Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்க வந்தேன். சாயப்பா, இந்த கேள்விக்கு நீ சொல்லும் பதில்தான் இருக்கிறது. உன் வாழ்க்கையின் முடிவு என்பதை இப்பொழுது நீ தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையின் வலி என்பது இன்னொருவர் உனக்கு கொடுத்தால்தான் அது உனக்கு புரிகிறது. அப்போது ஐயோ செய்து விட்டார்களே என்று எத்தனை மனம் வருந்துகிறாய். எத்தனை பேரிடம் அவர்களை பற்றி பேசி இத்தனை எனக்கு செய்து விட்டார்கள், இந்த துரோகம் எனக்கு செய்து விட்டார்கள், இப்படியெல்லாம் என்னை பேசிவிட்டார்கள், என் வாழ்க்கையை நாசம் செய்து விட்டார்கள் என்று எத்தனை பேரை சொல்லியிருப்பாய். ஆனால் நீ மட்டுமல்ல, இங்கு எல்லோரையும் தான் சொல்கின்றேன். தன் தவறு என்ன என்று யாருக்குமே இங்கு தெரிவதில்லை. உன்னை பார்த்து உன் சாயப்பா இந்த கேள்வியை கேட்கின்றேன் என்று மனம் வருந்தப்படாதே. நான் எதற்காக இப்படி ஒரு கேள்வியை உன்னிடத்தில் வைக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வலி தனக்கு வந்தால் மட்டும்தான் என்று தெரியக்கூடாது. எப்போதும் அந்த வலி பிறருக்கு அனுபவிப்பார்கள் என்ற எண்ணம் வந்தாலே போதும். பழி பாவங்கள் யாரும் சுமந்திருக்க மாட்டார்கள். உனக்கு உயிருக்கு உயிரான உறவு வேறு ஒரு உறவை கரம் பிடித்தால் உன் மனம் எத்தனை வலிகள் அனுமதிக்கும். அப்படித்தானே எல்லோருக்கும் இருக்கும் என்பதை நீ ஏன் மறந்துவிட்டாய்? ஒருவர் உயிருக்கு உயிராக ஆசைப்பட்டு உயிருக்கு உயிராக உலகமாக வாழ்ந்து வரும் ஒரு வாழ்க்கையை ஒரு கூட்டை கலைப்பது போல ஒரு வாழ்க்கைக்குள் சென்று அந்த வாழ்க்கையை கலைத்து அந்த உறவை தன்னுடைய உறவாக மாற்றிக்கொள்ளும் இந்த பழக்கத்திற்கு நீயும் துணை போய்க் கொண்டு தானே இருக்கின்றாய். புரிந்ததா குழந்தையே, புரிந்ததா? வலிகள் உனக்கு மட்டும்தான் என்று நீயும் அனுபவித்திருக்கிறாய். அதே வலியை பிறருக்கு கொடுத்து கொண்டிருக்கும் ஒருவருக்கு நீ உதவியாக இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. என் குழந்தையே, நீ நல்லதையும் சொல்ல வேண்டாம், கெட்டதுக்கும் துணை போகவும் வேண்டாம். அவர்கள் சரியில்லை என்று தெரிந்தால் அவர்களை விட்டு நீ விலகி இருப்பது உனக்கு உத்தமம். உன்னுடைய பிள்ளைகள், அதாவது என்னுடைய பிள்ளைகள், எந்த உறவையும் கெடுக்கக்கூடாது என்ற உறவையும் பறிக்கக்கூடாது, யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது. தவறுகள் செய்தாலும் தவறு என்று தெரிந்தால் உடனே திருத்திக் கொள்ளும். என் குழந்தைகளுக்கு நான் தான் என் பிள்ளையாக ஏற்றுக்கொள்வேன். எப்போதும் நீ தவறு செய்திருக்கிறாய் என்று தெரிந்தும் உன்னிடம் நான் ஏன் பேசுகிறேன் தெரியுமா? நீ தவறு செய்யவில்லை, அவர்கள் அருகில் நின்று கொண்டிருக்கின்றாய். அதுவே எனக்கு பிடிக்காத நிலையைத்தான் அங்கிருந்து நீ தள்ளியோ என்று உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன். ஒரு காலத்தில் உனக்கு கொடுத்த வழிதானே இது. ஒருவரால் உன் உறவை இழந்து எத்தனை வலிகளை நீ அனுபவித்தாய். அந்த வலியை தானே மற்றவர்களுக்கு இவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
அவர் அருகில் நட்பு என்ற பெயரில் நீ நிற்பது எனக்கு மிகவும் பிடிக்கவில்லை. திருத்திக்கொள், இந்த தவறை திருத்திக்கொள். உன் சாயப்பா மன வருத்தத்தோடு சொல்கின்றேன், அங்கிருந்து நீ விலகி நின்றால்தான் உனக்கு நல்லது. உன் சாயப்பா சந்தோஷம் அடைவேன். அப்போது நீ சாயப்பாவை எனக்கு நீ நன்றி சொல்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.